ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே இசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமோ அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவானும் கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது ராசியும் இருக்குது நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்திர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால் வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால் பௌர்ணமி திதி இன்றைக்கி மத்தியானம் வரலும் இருக்கும் அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒம்பதாம் தேதி இன்றைக்கி சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதே தவிர வேலை இல்லாமை இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் பெருமானை போய் சேவிச்சுட்டு ஒம்போது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிரையில் பார்த்த இல்லையானால் சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவாக கொடு ஏற்றமான உத்தியோகத்தை கொடு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்பிரையில் வர்றது இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி அன்றைக்கி சஷ்டி திதி சஷ்டி அப்படின்னு சொல்லும்பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி திதி எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவா வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும் சஷ்டி சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி திதியில் விரதம் இருப்பாள் இந்த வாரத்தில் பார்த்தா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறது அப்படின்னா சந்திர பகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவானல பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க சரி இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் மீனம்பரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்க ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோலச்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத் திருகோண வீட்டில் சனி பகவானுடைய ஆண் ராசின்னு சொல்லக்கூடியது இந்த கும்பம் அதில் இருக்க ஏழரை சனியினுடைய பாத நடந்துகிட்டு இருக்கு இவ்வளோ நாள் உடல் நலத்தில் பெரிய பிரச்சனை இருந்தது இப்போ ஓரளவு கம்மியாக இருக்கும் பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது குடும்பத்தில் பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த ஈகோ கிளாஸ் நிச்சயமாக அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் மற்றும் சனி பகவான் இருக்கிறது அப்படின்றதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர உங்களுடைய அதி யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அஞ்சாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உண்டானவர் ஒரு திரிகோண கேந்திராதிபதி ரெண்டாம் இடத்துல போய் தனஸ்தானத்தில் உட்கார்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய நாலாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தில் அதாவது உங்களுடைய நாலாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் பார்த்தேட்லாம் சொந்த தொழிலாக இருந்ததுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டன்றதுனால உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அதை தவிர வந்து அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் புத பகவான் நீச்சம் பெற்றும் இதை தவிர வந்து உங்கள் சூரிய பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஆறு ஒம்போதுக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் ஆறு ஒம்போதுக்கு அதிபதி இதன் மூலியமாக வந்து உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலியமாக பணவரவு சற்று கம்மியாகும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவானுகர் ஒன்பதாம் அதிபதியும் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளி ஊர் மாநிலம் படிக்கிறதுக்குன்னு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாளு கொஞ்சம் செட்பேக் இருக்கும் இமீடியேட்டாக அவங்களுக்கு வந்து நல்ல அவங்க நினைத்த காலேஜ் கிடைக்கிறது அந்த மாதிரி நினைத்த ப்ரொவிஷியன்சி கிடைக்கிறது போஸ்ட் கிராஜுவேஷனுக்குன்றது கொஞ்சம் கஷ்டப்படும் இந்த இந்த மகர ராசிக்காரர்கள் அரசாங்கம் உயர் பதவியில் இருக்கிறவங்க அதுவும் வந்து இந்த ஹைகோர்ட் வக்கீல் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட அது தவிர வந்து இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஹெச்ஆர் அதாவது ஹியூமன் ரிசோர்ஸஸ் டெவலப்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் அதாவது இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய இன்சார்ஜாக இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் விதமான ஏற்றத்தை கொடுத்து பணவரவிற்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம்பமே இருக்கும் உங்களுடைய ராசியில் பார்த்திங்கன்னா புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த தொழில் மூலியமாக வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்திற்காக நிறைய செலவு செலுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்கிறது நல்லது ரெண்டாம் இடத்துல சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால சொல்லக்கூடிய மனப்பாடம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி மூணு நா மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூன்று மணி வரலும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நூற்றி எண்பது பாகை பௌர்ணமி யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது ஒரு நல்ல ஏற்றம் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய பார்ட்னர்ஷிப் தொழிலமையும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதிர்பால் நத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் வர்றார் பத்தாம் இடத்துல பார்த்திடையானால் சுக்கர பகவானுடைய வீடு குரு சந்திர யோகம் அமையிறது குரு பகவானால் சந்திர பகவான் பார்க்கப்படுறார் இருபத்தி ஏழாம் தேதி கார்த்தாலருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமேர்ந்து தொழிலில் பெரிய ஏற்றம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும் ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய பார்ட்னர் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமுமாக இருக்கும் அதை தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து திடீர்னு வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து அடையாளம் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரர் அது வந்து சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி காத்தாலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதிக லாபம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்பு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் முப்பத்தி ஒன்றாந்தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணிக்கு போகிற இதன் மூலியமாக சிறு சிறு செலவுகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பண்ண வேண்டிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பொதுவாகவே பார்த்த இந்த மகர ராசிக்காரர்கள் எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க அதை தவிர இந்த சைக்கிள் இந்த மாதிரியான இரும்பு சம்பந்தமாக சைக்கிள் மோட்டர் ச ஐ மீன் மோட்டர் சைக்கிள் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர எண்ணெய் மற்றும் போர்வெல் அதை தவிர வந்து பெரிய மிஷினரிஸ் விற்கிறவங்க மிஷினரியின் மூலியமாக மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க துப்புரவு தொழிலாளர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்த அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பைரவர் போய் வணங்கிட்டு வாங்க கால பைரவர்னு சொல்லக்கூடியவர் வந்து சிவன் கோவிலில் வந்து அவர் வந்து கா காப்பாளராக இருப்பார் சிவன் கோவிலில் வந்து மா மாலை அதாவது அவங்க கால பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பூட்டிட்டு சாவிய காலபைரவர்கிட்ட தான் வச்சுட்டு போவோம் அதனால் எல்லா விதமான விஷயங்களுக்கும் அவர் காவல் தெய்வமாக கருதப்படுகிறார் சனி பகவானின் குரு தெய்வமாகவும் கருதப்படுகிறார் அதனால் வந்து இந்த காலபைரவரை வழிபடுறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்